Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் காலை வாழ்த்துக்கள். இந்த நாள் நம்முடைய காலை மன்னாவினுடைய தலைப்பு என்னவென்றால், நம்முடைய சிறிய ஜெபத்தையும் ஆண்டவர் கேட்கிறார். நாம் நினைக்கிறோம் பல நேரங்களில் மணிக்கணக்காக ஆண்டவர்கிட்ட நம்ம ஜெபிக்கணும், ரொம்ப நேரம் ஆண்டவர்கிட்ட புலம்பணும், அழுத அழணும், ஸ்தோத்திரம் பண்ணணும், துதிக்கணும், அப்போ தான் நம்முடைய ஜெபத்தை கேட்பார் அப்படி கூட நம்ம எண்ணலாம். ஆனால் வேதத்திலே சிறிய ஜெபத்திற்கு பலன் கிடைத்த பல உதாரணங்கள் இருக்கிறது. எலியா கூட, நீர் இஸ்ரவேலிலே நீர் தேவன் என்றும் நான் உம்முடைய ஊழியக்காரன் என்றும் இந்த ஜனங்கள் அறியும்படிக்கு என்னை கேட்டருளும் என்னை கேட்டருளும், அவ்வளோதான் ஜெபிச்சார். அக்கினி வந்து இறங்கிருச்சு. இப்படி பல இடத்துல பார்க்குறோம், சின்ன சின்ன ஜெபங்கள் கூட அற்புதத்தை செய்திருக்கிறது. ஒரு உதாரணத்தை இன்றைக்கு உங்களுக்கு சொல்ல போகிறேன். ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் நம்ம எல்லாருக்கும் தெரிந்ததான ஒரு சம்பவம். அந்நாட்களில் எசேக்கியா வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாயிருந்தார். எசேக்கியா ராஜா வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாயிருந்தார். ஒரு வியாதி வந்திருக்கிறது, அது மரணத்துக்கு அவரை கொண்டு செல்லக்கூடியதான ஒரு வியாதி. அந்த வியாதி வந்தால் பிழைக்க மாட்டார் அப்படிங்கிற ஒரு சிச்சுவேஷன். அப்பொழுது கர்த்தர் ஏசாயா தீர்க்கதரிசியை வீட்டுக்கு அனுப்பி சொல்றாரு, வீட்டு காரியங்கள்லாம் ஒழுங்குபடுத்து, அரண்மனை காரியங்களை ஒழுங்குபடுத்து, ராஜாங்கத்தை ஒழுங்குபடுத்து, உன் காலம் முடிய போது நீ சாக போற அப்படின்னு சொன்ன உடனே பாருங்க, அவர் சொல்றாரு. சொல்லி முடிச்சதும் எசேக்கியா உடனே தன் முகத்தை சுவர்புறமாக திருப்பி கொண்டு, ஒருவேளை தன்னுடைய சிங்காசனத்தை அப்படியே திருப்பி, அல்லது ஒரு படுக்கையில் இருக்கிறார் இல்லையா, அப்ப அப்படியே செவரை பார்த்துட்டு உடனே ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிட்டாருங்க. கர்த்தரை நோக்கி கர்த்தாவே அப்படின்னு ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிட்டார். நான் மன உத்தமமாய் நடந்து உம்மோடு பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணினார். பாருங்க, எசேக்கியா மிகவும் அழுதான். பைபிள் சொல்லுது, ஏசாயா பாதி முற்றத்தை விட்டு அப்புறம் போகிறதற்கு முன்னே. ரொம்ப தெளிவா இருக்கு பாருங்க. ஏசாயா சொல்லிட்டு திரும்புறார். வீட்டுக்காரி ஏசாயா சொன்னது அவர் ஒரு சின்ன தீர்க்க தரிசனம் தாங்க. ஏய் எசேக்கியா, வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்து, பிழைக்க மாட்ட, மரிக்க போற கர்த்தர் சொல்லிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஏசாயா கிளம்பி பாதி முற்றம், ஒருவேளை அவருடைய அரண்மனை அல்லது அவருடைய வீடு ஒரு பெரிய ஒரு ஒரு இடம் கொண்ட ஒரு சுற்றளவு கொண்டதாக இருந்தாலும், அவர் பாதி முத்த முற்றத்தை விட்டு வெளியே போவதற்குள்ள கர்த்தர் மறுபடியும் எசேக்கியாட்ட சொல்றாரு, நீ திரும்பி போய் அவன்கிட்ட சொல்லு, உன் ஜெபத்தை கேட்டேன், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இன்னும் மூணு நாள்ல நீ கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவ.
அப்போ ஆலயத்துக்கு கூட போக முடியாம படுத்து கிடக்கிறாரு. இன்னும் மூணாவது நாள்ல நீ கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவ, உன் நாட்களுடைய பதினஞ்சு வருஷத்தை கூட்டுவேன் என்று சொல்லுகிறார். பாருங்க, இந்த காரியத்தை சாக போற அப்படின்னு ஆண்டவர் சொன்ன உடனே அவர், ஆண்டவரே எனக்கு ஆயுசு நாளை தாரும், ஆயுசு நாளை கூட்டி தாரும், இன்னும் இந்த உலகத்துல நான் வாழணுங்கிறதுக்காக அவர் ஒரு மூணு நாள் ஃபாஸ்டிங்கோ அல்லது ஒரு நாள் ஃபுல் ஃபாஸ்டிங்கோ அல்லது ஒரு இருபத்தோரு நாள் ஃபாஸ்டிங் எடுத்தோ அல்லது அவருடைய குடும்பத்தார் யாரும் அவனுக்காக உபவாசம் இருந்து ஜெபிக்கலைங்க. ஏசாயா வந்து சொல்லிட்டு முத்த முத்தத்தை விட்டு வெளியில போறதுக்குள்ள அந்த ஒரு சின்ன ஜெபம் தான், அந்த ஒரு ஷார்ட் ப்ரேயர் தான். ஆண்டவர் பாருங்க பதினஞ்சு வருஷத்தை ஆட் பண்ணி கொடுத்துட்டார். அப்போ நம்முடைய தேவன் கருத்தாய் ஜெபிக்கிற நம்முடைய ஜெபத்தை கேட்கிறதான தேவன். எனவே ஜெபத்துல போட்டு அலப்பாம ஒலட்டாம வீணான வார்த்தைகளை போட்டு வளவளன்னு பேசாம கர்த்தருடைய சித்தத்தின்படி நறுக்குன்னு கருத்தாய் நீங்க ஜெபிப்பீங்கன்னா உங்கள் ஜெபத்திற்கு உடனே பதில் கிடைக்கும். ஏசாயா விண்ணப்பித்தது அதுதான். கர்த்தாவே, உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை மட்டும் நினைத்தருளும். அவ்வளவுதாங்க. ஆண்டவர் உடனே பதில் அனுப்பிட்டார். திரும்பி போய் சொல்லு, நீ சாக மாட்ட, பதினஞ்சு வருஷத்தை உனக்கு கூட்டித்தாரேன்னு சொல்லுன்னு அனுப்பிட்டார். என்ன அருமையான ஒரு ஜெபம் பாருங்க. எனவே நம்முடைய ஜெபமும் ஒருவேளை அது பெரிய அளவில் இல்லாவிட்டாலும் சுருக்கமாக இருந்தாலும் அது கருத்தாக இருக்கட்டும், அது தேவன் அங்கீகரிக்கிறதா இருக்கட்டும். அப்பொழுது அதன் மூலம் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். ஜெபிப்போமா? பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காக ஸ்தோத்திரம். எங்களோடு பேசின வார்த்தைகளுக்காக நன்றி. ஒரு எலியா கூட ஒரு சின்ன ஜெபம் தான் பண்ணாரு, அக்கினி வந்து இறங்குச்சு. எசேக்கியா ராஜா ஒரு ஷார்ட் ப்ரேயர், ஏசாயா சொல்லிட்டு முற்றத்தை விட்டு வெளியில போறதுக்குள்ள மறுமொழி வந்துருச்சுப்பா. ஆண்டவரே, எங்கள் தேவன் சிறிய ஜெபத்தை கூட நீங்க அசட்டை பண்ணுகிறவர் அல்ல. அது ஒரு இன்ட்ரோடக்ஷன் போல, ஆண்டவரே இன்னைக்கு இப்போதைக்கு நான் அந்த ராத்திரியில நான் ஜெபம் பண்ணிட்டு படுக்கிறேன், நாளைக்கு உபவாசம் இருந்து ஜெபிக்கிறேன் அப்படிலாம் இல்லை. அந்த சின்ன ஜெபத்தை நீங்க கேட்டு உடனே சொல்ல வந்த ஏசாயா என்ன சொல்லிட்டு போனாரோ அதே ஏசாயா கொஞ்ச நேரத்துல பதினஞ்சு வருஷத்தை கூட்டி தாரேன்னு சொல்லும்படியாக நீர் கிருபை செய்த தேவன். எசேக்கியாவினுடைய அந்த சுருக்கமான வார்த்தைகள் பரலோகத்திற்கு உடனே பதிலை கொண்டு வந்தது போல, பரலோகத்திலிருந்து பதிலை கொண்டு வந்தது போல எங்கள் ஜெபங்களும் அப்படிப்பட்டதா இருக்கட்டும். இங்கே இங்கே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் எத்தனையோ நாட்கள் எத்தனையோ காலங்களாக எத்தனையோ காரியங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறாங்க. அந்த காரியங்களையெல்லாம் நீர் வாய்க்க செய்யும் ஆண்டவரே. அவர்கள் எதை எதை விண்ணப்பிக்கிறார்களோ அதற்கெல்லாம் நீங்க உடனே பரத்திலிருந்து பதில் கொடுங்க. எசேக்கியாவுக்கு பதில் கொடுத்தது போல இந்த ஜனங்களுக்கு நீர் பதில் கொடுப்பீராக. ஆசீர்வதியும், நாள் முழுவதும் பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. உங்கள் ஜெபத்தையும் ஆண்டவர் கேட்பார், கவலையப்படாதீங்க. எசேக்கியாவை போல நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு கூட அழுத்தமா கருத்தா ஜெபம் பண்ணுங்க, நிச்சயம் உங்களுக்கு பதில் உண்டு. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.